இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 29 முதல் 33 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம், இப்போதுதான் உருவகம் எதுவுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர். உமக்கு அனைத்தும் தெரியும். யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது. இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இப்போது நம்புகிறீர்களா? இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடி போவீர்கள். என்னை தனியே விட்டு விடுவீர்கள். ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எதற்கும் பயப்படாதீர்கள், யாருக்கும் பயப்படாதீர்கள், துணிவோடு இருங்கள். எப்பொழுது நாம் பயப்படுகிறோம்? கடவுள் மீது நம்பிக்கை குறைவுபடுகிற பொழுது, தவறு செய்கிற பொழுது, நேர்மையை விட்டு நாம் விலகிச் செல்லுகிற பொழுது நாம் பயப்படுகிறோம். கடவுள் உங்களோடு இருக்கிறார். துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள். ஆண்டவர் உங்களை குற்றம் குறைகளோடு ஏற்றுக்கொண்டு உங்களோடு பயணிக்கிறார். அவர் உங்களை அழைத்திருக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்பே உங்களை அறிந்திருக்கிறார். அவர் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறார். எனவே துணிவோடு இருங்கள்.
அவர் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டார். சாவை கண்டு பயப்படாதீர்கள். இந்த உலக மனிதர்களை கண்டு பயப்படாதீர்கள். நேர்மையோடு உண்மையோடு ஆண்டவருக்கு நீங்கள் ஊழியம் புரிந்தால், அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் வாழ்ந்தால் எதற்கும் பயப்பட தேவையில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய சீடர்கள் பெந்தேகோஸ்தே நாளிலே தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பின்பாக துணிவோடு நற்செய்தி அறிவித்ததை நாம் திருத்தூதர் பணிகளிலே பார்க்கிறோம். எங்கிருந்து அவர்களுக்கு அந்த துணிவு வந்தது? உயிர்த்த ஆண்டவர் கொடுத்த காட்சியும் தூய ஆவியானவருடைய துணையும் இன்னுமாக இயேசுடைய போதனையும் அவர்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் திரு அருள் சாதனங்களை பெற்றதன் வழியாக இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றிருக்கிறோம். எனவே பயப்பட தேவையில்லை. நம்முடைய தோல்விகள் மகிழ்ச்சியாக மாறும், வெற்றியாக மாறும். ஆண்டவர் அதை மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நம்மை கடந்து செல்லும். நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். எனவே நாம் துணிச்சலோடு செயல்பட இந்த நாளிலே சிறப்பாக நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகத்திலே 3 ஆண்டுகள் பணி செய்த பொழுது எதற்கும் பயப்படவில்லை, யாருக்கும் பயப்படவில்லை. அவரை நோக்கி பல்வேறு விமர்சனங்கள் வைத்தார்கள், கேள்விகளை எழுப்பினார்கள். அவரை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்று சொல்லி, அவரை பல சிக்கலில் மாட்டிவிட வேண்டும் என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் அவர் எதற்கும் எவருக்கும் பயப்படவில்லை. நம் ஆண்டவர் இயேசுவிடம் நாம் கற்றுக்கொள்வோம். துணிவு நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், தைரியம் நமக்கு இருக்கும் என்று சொன்னால், நாம் நம்முடைய பெற்றோருக்கும் நம்மை படைத்த இறைவனுக்கும் நன்றி சொல்லுவோம். எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த பய உணர்விலிருந்து நாம் விடுதலை பெற முயற்சி செய்வோம். ஆண்டவருடைய அருள் துணையோடு, ஆண்டவரே எனக்கு துணிவை தாரும், நான் பயப்படாமல் இருக்கும்படியாக என்னை தேற்றும் என்று சொல்லி ஆவியானவரிடத்திலே நாம் செபிக்கிற பொழுது அவர் நம்மை திடப்படுத்துவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ உங்களுடைய பிள்ளைகளை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம், அவருடைய எதிர்காலத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார்.
துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள். எதற்கும் எந்த சூழலுக்கும் பயப்படாதீர்கள். கடவுள் உங்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். இதோ இப்பொழுது சோதனைக்கு நாம் உட்படுத்தப்பட்டிருக்கலாம், நாம் வேதனையோடு இருந்து கொண்டிருக்கலாம். அதற்காக பயப்பட தேவையில்லை. நம்பிக்கையோடு இருப்போம். நம் ஆண்டவர் நம்மை கைதூக்கி விடுவார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் துணிச்சலாய் இருக்கிற பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். நாம் கவலைப்படுகிற பொழுது, நாம் பயந்து கொண்டிருக்கிற பொழுது, என் மகன் என் மகள் ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிறார் என்று சொல்லி, இன்னும் என்னுடைய அன்பை என்னுடைய உடனிருப்பை இவர் உணர்ந்து கொள்ளவில்லை என்று சொல்லி வருத்தப்படக்கூடும். எனவே ஆண்டவருடைய பிரசன்னத்தை, அவருடைய பராமரிப்பை நாம் உணர்ந்து கொள்வோம். அவர் நம் அருகில் இருக்கிறார், நம் வீட்டில் இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வோம். நாம் தனியாக இல்லை. நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறாரே, நான் தனியாக இல்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். அதுபோல வானதூதர் நம்மோடு இருக்கிறார், தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் நம்மோடு இருக்கிறார். வானக தந்தை நம்மோடு இருக்கிறார். எனவே நாம் துணிவோடு இருப்போம். இந்த நோய்கள், இந்த பிரச்சனைகள், இந்த கவலைகள் எல்லாம் மாறி போகும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. துணிவோடு இருங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே புதிய கல்வி நிறுவனங்களுக்குள் நுழையக்கூடிய பிள்ளைகள், புதிய வகுப்புக்குள் நுழையக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ இவர்களை நீர் ஆசீர்வதி, உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும். பய உணர்வுகளிலிருந்து இவர்களுக்கு விடுதலையை தாரும். துணிச்சலோடு சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை நீர் கொடுப்பீராக. எங்கள் ஒவ்வொருடைய முயற்சியும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த மாதம் முழுவதுமாய் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தூய ஆவியானவரே, எங்களை நீர் வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தொடும். இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல உள்ளங்களை நீர் தேற்றுவீராக. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளினால், குடிபோதை அடிமைத்தனங்களினால் வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே வழிகாட்டுவீராக. எங்கள் குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். உம்முடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்தட்டும். உம்முடைய மேலான பாதுகாப்பு எங்களுடைய பயணங்களில் எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதி. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்ளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்கள் குடும்பங்களிலே உள்ளவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும் ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் இதோ தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பயப்படாதபடியாக நீர்தாமே அவர்களை தேற்றும். அவருடைய எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வதித்து தாரும். நம்பிக்கையோடு அவர்கள் பயணிக்கும்படி நம்முடைய பராமரிப்பிலே இன்னும் அதிகமாய் நம்பிக்கை வைத்திருக்கும்படியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து நாங்கள் ஒற்றுமையோடு சமாதானத்தோடு இருக்கும்படியாய் நீரே வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.